முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், பித்தளையில் விளக்கு நல்லதா? பூஜை அறையில் பித்தளை தட்டு உள்ளிட்ட பாத்திரங்களை வைக்கலாமா? செம்ம ஸ்பெஷல் டிப்ஸ் இருக்கு வாங்க. விளக்குகளில் பல விதம் இருக்கின்றன. ஆனாலும் பித்தளையில் தயாரிக்கப்படும் விளக்கு தான் மிகவும் சிறந்தது என்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? பித்தளை விளக்குகளை பயன்படுத்துவதால் ஏற்படும் பலன்கள் என்ன என்ன சுருக்கமாக பார்க்கலாம். சமீப காலங்களில் எவர் சில்வர் விளக்கு, டிசைன் விளக்குகள் வந்துவிட்டன. ஆனால் அந்த காலத்தில் பித்தளையில் செய்த விளக்கைத்தான் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மணப்பெண்ணுக்கு சீர்வரிசை தருவதானாலும் பித்தளை பாத்திரங்களையே பெரும்பாலும் வழங்கி இருக்கிறார்கள். இதற்கு ஆன்மீக காரணம் மட்டுமல்ல, ஆரோக்கிய காரணமும் உள்ளது. செரிமானம், நோய் எதிர்ப்பு அமைப்பு, அழற்சி எதிர்ப்பு பண்புகள், எலும்புகளை வலுப்படுத்துதல் போன்ற செயல்பாடுகளுக்கு பித்தளைகள் பயன்படுத்தப்படுகின்றன. பித்தளையில் லேசான தாமிரம் கலந்து தயாரிக்கப்படும் பாத்திரங்களை பயன்படுத்தும் போது நம் உடலில் உள்ள உஷ்ணங்கள் நீங்கி உடல் செயல்பாட்டிற்கு ஊக்கம் கிடைக்கின்றன. அதனால்தான் பித்தளை சொம்பில் தண்ணீர் குடித்து வந்தார்கள் விளக்குகள். அதை போல ஆன்மீகத்திலும் பித்தளைகளுக்கு நிறைய முக்கியத்துவம் உள்ளன. மாலை வேளையில் விளக்கு ஏற்றுவதற்கும் சரி, விசேஷ நாட்களில் விளக்கு ஏற்றுவதற்கும் சரி, விழா காலங்களிலும் சரி, திருமணம் போன்ற சடங்குகளும் சரி, பித்தளையில் தயாரிக்கப்பட்ட விளக்குகளையே பயன்படுத்த வேண்டாம். இதற்கு காரணம் பித்தளை லட்சுமி விளக்கு கா லட்சுமி விளக்கு லட்சுமி தேவியின் அருளையும் செழுமையையும் குறைப்பதாகும். அனைத்து கடவுளுக்கும் மிகவும் பிடித்தமான உலோகம் பித்தளை தான். பித்தளை விளக்குகள் மென்மையான பிரகாசத்தை வெளியிடக்கூடியவை. பித்தளை விளக்குகள் அலங்கார உறுப்பாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. பித்தளை பாத்திரம் கடவுள் வழிபாட்டிற்கும் பித்தளை பயன்படுத்த வேண்டாம் அல்லது வெண்கலம் பயன்படுத்தலாம். பித்தளை பொறுத்தவரை ஒரு சாத்விக் உலோகமாகும். தூய்மையின் மறு வடிவமாக கருதப்படுகிறது. பூஜை பாத்திரங்களும் பித்தளையில் பயன்படுத்தினால் நேர்மறை ஆற்றல் பெருகும். இணக்கமான சூழ்நிலை பித்தளைகள் உருவாக்கக்கூடியவை. பித்தளையால் பூஜை பொருட்களை இருந்தாலே பூஜையறையே நிறைந்தது போல திருப்தி கிடைக்கும். பித்தளை விளக்குகள் தட்டுகளை பெரும்பாலும் புளி, எலுமிச்சை, சோப்பு, கடலை மாவு, வினிகர் போன்றவற்றின் மூலம் சுத்தம் செய்வார்கள். எனினும் அதில் கறைகள் நீங்காமல் இருந்தால் தக்காளியை பயன்படுத்தலாம். தக்காளி கெச்சப். பித்தளை பாத்திரங்களை நீரில் நனைத்ததும் அதன் மீது தக்காளியால் நன்றாக தேய்த்து பிறகு விளக்கை கழுவினால் அதில் உள்ள கறைகள் நீங்கும். அல்லது தக்காளி சாற்றில் முப்பது நிமிடம் ஊற வைத்தும் கழுவலாம். அல்லது தக்காளி கெச்சப்பை வைத்தும் பித்தளையில் உள்ள கறைகளை நீக்கலாம். இதுதான் பித்தளையின் மகிமையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.